அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் TNPSC ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் வந்த தமிழ் கேள்விகளை பார்க்க போகிறோம். மொத்தம் நூறு கேள்வி வந்திருக்கு. அதில் இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். அதனால் ஐம்பது கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். மீதம் இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு சரியாக ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். முதல் கேள்வி, விழலுக்கு இறைத்த நீர் போல. இது வந்து ஒரு ஊமை தொடருங்க. இந்த ஊமை தொடர் விளக்கும் பொருள் யாது? இந்த ஊமை தொடர் விளக்கும் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. பொருள் என்ன? ஆல்ரெடி நம்ம பார்த்த வினாதாங்க. முந்தைய ஆண்டுகளில் கேட்டதை அப்படியே திருப்பி ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பயனற்ற செயல் என்பது கரெக்டு. இரண்டாவது கேள்வி, ஊமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல. இது ஒரு ஊமை தொடர். இதனால் விளக்கப்பெறும் பொருளை தேர்வு செய்க. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? தடையின்றி மிகுதியாய் அப்படிங்கிறது கரெக்டு. மூன்றாவது கேள்வி, தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. இந்த கேள்வியை நம்ம மூன்றாவது டைமாக பார்க்குறோம். இது வந்து ரிப்பீட் கொஷினுங்க. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம்? விடையை பார்க்கலாங்களா? செயப்பாட்டு வினை வாக்கியம் என்பது கரெக்டு. நான்காவது கேள்வி, பாண்டியர்களின் கப்பற்படை தளம் எது? பாண்டியர்களுடைய கப்பற்படை தளம் எது? விடை கொற்கை. ஐந்தாவது கேள்வி, தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல் இதுக்கான இலக்கண குறிப்பை சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? பண்புத்தொகை என்பது கரெக்டு. ஆறாவது கேள்வி, பொருத்துக. எப்படி கொடுத்துருக்காங்க? இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர், இப்படி கொடுத்துட்டு தன்னை பொருளை கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. இடுகுறி பொது பெயர் என்பது காடு, இடுகுறி சிறப்பு பெயர் என்பது பனை, காரண பொது பெயர் என்பது பறவை, காரண சிறப்பு பெயர் என்பது மரங்கொத்தி. இதுதான் கரெக்டு. ஏழாவது கேள்வி, பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. எந்த தொடரில் பண்பு பெயர் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. அன்பு என்பது பண்பு பெயர். எட்டாவது கேள்வி, சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக.
கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இப்படி பிச்சு போட்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக வரிசைப்படுத்தணும். வரிசைப்படுத்துங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. இதான் கரெக்டு. ஒன்பதாவது கேள்வி, சென்றான். சென்றான் இதிலிருந்து வேர் சொல்லை தரணும். வேர்ச்சொல் தருக. சென்றான். விடையை கண்டுபிடிங்க பார்க்கலாமா? செல் என்பது கரெக்டு. பத்தாவது கேள்வி, இகழ்ந்தனர். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. இதிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? இகல் என்பது கரெக்டு. பதினொன்றாவது கேள்வி, மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மீ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. இதுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? மேலே என்பது கரெக்டு. பன்னெண்டாவது கேள்வி, நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. இதுக்கான பொருளை சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? நாவு அப்படிங்கிறது கரெக்டு. பதிமூன்றாவது கேள்வி, ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரைனா என்ன, இந்த அரைனா என்ன? கரெக்டாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? இந்த அறை என்பது பாதி, இந்த அறை என்பது அரைதல். இதுதான் ஆன்சர். பதினான்காவது கேள்வி, அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல். அறுவடை திருவிழாவுக்கு பொருந்தாத சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. ரொம்ப பேசிக் தான். விடையை பார்க்கலாங்களா? போகி என்பது பொருந்தாது. பதினைந்தாவது கேள்வி, பொருந்தா வினை மரபை கண்டறிக. பொருந்தாத வினை மரபை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? முறுக்கு உண்டார்னு வரக்கூடாது, இதுதான் தவறு. முறுக்கு தின்றான்னு வரணும், அதான் கரெக்டு. பதினாறாவது கேள்வி, எதிர்ச்சொல் தருக. மேதை. இதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. மேதை, இதுக்கு எதிர்ச்சொல் சொல்லணும். கண்டுபிடிங்க. விடை பேதை. பதினேழாவது கேள்வி, புனையினும் புல்லினும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? மேலான அப்படிங்கிறது கரெக்டு. புல் அப்படின்னா கீழான அப்படின்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. அப்போ விடை மேலான. பதினெட்டாவது கேள்வி, புத்துயிர் ஊட்டி பிரித்து எழுதுக. புத்துயிர் ஊட்டி இதை பிரித்து எழுதுங்க.
இப்படியே பார்க்கலாங்களா? டி தான் கரெக்டு. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி, இப்படி தான் பிரிக்கணும். பத்தொன்பதாவது கேள்வி, சரியான மரபுத்தொடர் அதனுடைய பொருளை கண்டுபிடிக்கணும். ஆகாயத்தாமரை இதனுடைய பொருள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஆகாயத்தாமரை இதனுடைய பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? இல்லாத ஒன்று. இருபதாவது கேள்வி, எண்ணித் துணிக கருமம், இது ஒரு திருக்குறளுடைய வரி. கருமம் என்பதன் பொருள் என்ன? கருமம் என்பதன் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? செயல் என்பது கரெக்டு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, சைவ சமய குரவர்களின் எண்ணிக்கை எத்தனை? சைவ சமய குரவர்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை நான்கு. அந்த நான்கு சைவ சமய குரவர்கள் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இது உங்களுக்கான கேள்வி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்வு செய்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கிற திருவாமூர். திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். தாண்டக வேந்தர் எனவும் அழைக்கப்படுபவர் அப்பர். ஆளுடைய அரசு வாகீசர் என அழைக்கப்படுபவர் நாவுக்கரசர். இந்த கூற்றுகளில் எது சரி கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? அனைத்தும் சரி என்பது விடை. எல்லாமே சரிதான். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாருடைய நூல் எது? பாரத தாய் அடிமைப்பட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த துயரத்தை விளக்கும் பாரதியாருடைய நூல் எதுன்னு கேட்குறாங்க. நூல் எது? விடையை பார்க்கலாங்களா? பாஞ்சாலி சபதம் என்பது கரெக்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எது? அழகிய சொக்கநாதர் இவர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? தச்சநல்லூர் அப்படிங்கிறது கரெக்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, வியாசர் எழுதிய பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? வடமொழியில் வியாசர் அப்படிங்கிறவர் ஒரு நூலை எழுதியிருப்பார். அதை தழுவி தமிழில் எழுதப்பட்ட நூல் எது? விடையை பார்க்கலாங்களா? விடை பாஞ்சாலி சபதம். இருபத்தி ஆறாவது கேள்வி, காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? யாரு? விடையை பார்க்கலாங்களா? அண்ணாமலையார் என்பது கரெக்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, குறுந்தொகையின் அடிவரையறை என்ன? குறுந்தொகையுடைய அடி எல்லை என்னன்னு கேட்குறாங்க. குறைந்த அடி எவ்வளவு, அதிகமான அடி எவ்வளவு? இந்த அடி வரையறையை நல்லா பார்த்துக்கோங்க, இதையும் தேர்வில் கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? நான்கு டு எட்டு அடிகள். இருபத்தி எட்டாவது கேள்வி, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? யாரை பாராட்டினாரு?
விடையை பார்க்கலாங்களா? சீத்திரை சாத்தனார் என்பது கரெக்டு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. கீழே நாலு சொல் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையுமே கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. அதில் எது சரியாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். சரி, மற்றதில் என்ன தப்பு இருக்குது? இதுக்கான பதிலை நீங்கள் தான் கமெண்டில் போட்டு விடணும். ஓசுனர் என்பவர் யார்? காருகர் என்பவர் யார்? இதை மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. முப்பதாவது கேள்வி, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும், இது ஒரு பாட்டு வரி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாட்டு வரியை கொடுத்துட்டு அது எந்த நூல்னு கேட்குறாங்க. எந்த நூல்? விடையை பார்க்கலாங்களா? புறநானூறு என்பது கரெக்டு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. இதில் பொருத்தமில்லாதது எது? விடையை பார்க்கலாங்களா? பத்து பாட்டு என்பது பொருத்தமில்லாதது, ஏன்னா மற்ற எல்லாமே வேற கேட்டகரி. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எது? இந்த ரெண்டு வரிகளும் முக்கியம். இந்த ரெண்டு வரிகளும் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? நாலடியாரில் தான் இருக்குது. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால், பழமொழி நானூறு, அதில் தான் இந்த வரி இருக்குது. இதில் வரக்கூடிய புகாவா என்பதன் பொருள் என்ன? புகாவா என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? உணவு என்பது சரி. முப்பத்தி நான்காவது கேள்வி, முதுமொழி காஞ்சி என்று நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. முதுமொழி காஞ்சின்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா, அதுக்கு இருக்கிற வேற பெயரை கேட்குறாங்க. இந்த நூலுக்கு வேற பெயரும் இருக்குது, அது என்னன்னு கேட்குறாங்க. விடை அறவுரை கோவை என்பது கரெக்டு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பொம்மல் என்பதன் பொருள் என்ன? பொம்மல் என்பதன் பொருள் என்ன பொருள்? விடையை பார்க்கலாமா? சோறு என்பது கரெக்டு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறளின் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டவர் யார்? யார் அச்சிட்டாங்க? விடை தஞ்சை ஞானப்பிரகாசர். முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடை மலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் யார்? இது வந்து ஒரு பாட்டு வரிங்க. இந்த பாட்டு வரியை பாடினது யாருன்னு கேட்குறாங்க. யாரு?
விடையை பார்க்கலாமா? ராமலிங்க அடிகளார் என்பது கரெக்டு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, பாடல் அறிந்து பொருத்துக. எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. பாட்டு வரியை கொடுத்துட்டு அதை எழுதுனது யாரு அப்படிங்கிறத பொருத்த சொல்கிறாங்க. இனி வரும் காலங்களில் இப்படி தான் கொஷின் இருக்க போகுது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். விடையை பார்க்கலாமா? விடை சி தான் கரெக்டு. காலை மாலை உலாவி நிதம் என்று பாடியவர் கவிமணி. மீத்தூன் விரும்பேல் என்று சொன்னவர் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்று சொன்னவர் திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படின்னு சொன்னவர் திருவள்ளுவர். இதுதான் கரெக்டு. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிகத் தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம். ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே வணிகத் தொடர்பு நடந்திருக்கு, அதை உறுதிப்படுத்துகிற அகழ்வாய்வு எங்கே நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. விடை அரிக்கமேடு. நாற்பதாவது கேள்வி, ஆரப்பாளையம் ராசப்பாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள். பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யார்? யாரு பாளையம் அப்படிங்கிற பேரை சேர்த்துக்கிட்டாங்கன்னு கேட்குறாங்க. விடை நாயக்கர்கள். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? விடை தந்தை பெரியார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? அதாவது வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துல சீர்திருத்தம் பண்ணினாரு, எந்த வடிவத்தை மாற்றி சீர்திருத்தம் பண்ணினாரு அப்படின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? அவர் மாற்றியது வரி வடிவம். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். யாருடைய இயற்பெயர்னு கேட்குறாங்க. துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? விடையை பார்க்கலாமா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்பது கரெக்டு. நாற்பத்தி நாலாவது கேள்வி, திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலில் குறிப்பிட்டவர். திராவிடம் என்ற சொல்ல முதன் முதலாக சொன்னவர் யாருன்னு கேட்குறாங்க. யாரு? இது பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? குமரிலப்பட்டர் அவர் தான் பயன்படுத்தியிருப்பார். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையவனவாக காண கிடைக்கின்றன. எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இது எங்கே இருக்கும்னா ஒன்பதாம் வகுப்பில் இருக்குங்க, அதை வச்சு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாமா? விடை டி தான் கரெக்டு. சமண மதத்தில் உள்ள சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையனவாக காண கிடைக்கின்றன. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பொறுத்துக. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சிறுகதையை கொடுத்துட்டு அதனுடைய ஆசிரியையும் கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க, யார் எதுக்கு வருவாங்க?
விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. உண்மை சுடும் ஆசிரியர் ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். பாலை புறா சு சமுத்திரம். இரவின் அறுவடை புவியரசு. இதான் கரெக்டு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர். தமிழ் அன்னை விருதை பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது. வாணிதாசன் அவருக்கு பிரெஞ்சு அரசு ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த விருதுக்கு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. விடை செவாலியர் விருது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர் யார்? விடை முடியரசன். ஐம்பதாவது கேள்வி. ஐம்பதாவது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக கமெண்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது வினாத்தாள்களை எடுத்து எல்லாத்தையும் வீடியோவை ரெடி பண்ணி போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் அதை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா கொஷின் பேப்பரையும் அட்டன் பண்ணுங்கள். எல்லா வினாத்தாள்களையும் அட்டன் பண்ணும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இப்படி தான் கேள்வியை கேட்க போகிறாங்க, நம்ம இப்படி தான் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா கிடச்சிரும். அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஐம்பதாவது கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்குறாங்க. விடை வே ராமலிங்கனார். இதனுடைய தொடர்ச்சியை நான் வீடியோவை ரெடி பண்ணி எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். எண்டு ஸ்க்ரீனில் இப்போ லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் தொடர்ந்து இந்த வினாத்தாள்களில் இருக்கிற வினாக்களை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.